ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வாரம் நாம் பார்க்க போகிறது எஸ்ராவின் ரயிலேறிய கிராமம் என்ற புத்தகத்தை பற்றி தான். இந்த தலைப்பு தான் என்னை படிக்க ரொம்ப தூண்டியது. இதில் எஸ்ரா உலக இலக்கியங்களில் சிறந்த முப்பது புத்தகங்களை இருபத்தெட்டு தலைப்புகளில் அப்படியே அழகாக ரத்தன சுருக்கமாக சொல்லியிருக்காரு. இதை படித்த உடனே அப்படியே உலகத்தை சுற்றி வந்த மாதிரி இருந்தது. இதில் சீனா, ஜப்பான், ரஷ்யா, ஐரோப்பா, ஃப்ரெஞ்ச், ஜெர்மன் இந்த மாதிரி பல நாட்டோட இலக்கியங்களை ரொம்ப அழகாக நம்ம இது வரைக்கும் தெரியாத பல விஷயங்களை, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னே நடந்த கதைகளை, பல மொழிபெயர்ப்பு நூல்களையும் இதில் அழகாக சொல்லியிருக்காரு. அதை படிக்கிறப்பயே நம்ம அந்த இடத்துக்கும் அந்த சூழலைக்கும் வாழ்க்கைக்கும் போயிட்டு வந்த மாதிரி நான் உணர்ந்தேன். கண்டிப்பாக நேரம் கிடைச்சா இந்த புத்தகங்களெல்லாம் வாங்கி படிங்க. அல்லது இந்த புத்தகத்தை படித்தாலே நாம் அந்த புத்தகத்தை படித்த ஒரு முழு திருப்தியும் கிடைச்சது. ஆனாலும் இவர் சொன்ன சில குறிப்பிட்ட புத்தகங்களை கண்டிப்பாக வாங்கி படிக்க தோணுது. அவர் பல மேடைகளில் சொன்ன ஒரு புத்தகம் ஜீவன் லீலா. நதிகளை பற்றி அவர் சொல்கிறதுல அதை கேட்குறப்பே நம்ம அந்த நதிகளை போய் பார்க்கணுன்ற கனவு நமக்குள்ளே வந்துடும். அந்த மாதிரி பல புத்தகங்களை மேற்கோள் காட்டியிருக்காரு. புத்தகங்களை நம்ம எடுத்து படிக்கிறப்ப இது எப்போ முடியும்னு சில நேரம் நமக்கு தோன்றி கடைசி பக்கத்தை பார்ப்போம். சில நேரம் படித்து முடிச்சதோட முடிஞ்சு போயிடுச்சா அப்படின்னு ஆர்வமாக பல முறை படித்ததை மீண்டும் மீண்டும் படிப்போம். அந்த மாதிரி பல விதமான சிந்தனைகளையும் தூண்டுற அளவுக்கு இதில் கவிதைகளும் கருத்துக்களும் வாழ்வி வாழ்வியல் தத்துவங்களும் குவிந்து கிடக்குது இந்த புத்தகத்தில். சின்ன சின்ன கவிதைகள் அங்கங்கே நம்மளை படிக்க தூண்டுது. அந்த விதத்தில் தான் இந்த புத்தகம் இருக்கு. இதில் முதல் தலைப்பான ரயிலேறிய கிராமம் பற்றி மட்டும் நான் கூறலான்னு நினைக்கிறேன். இதில் அவர் சொல்லியிருக்க புத்தகம் ஹெதர் வுட் எழுதிய தேர்ட் கிளாஸ் டிக்கெட் புத்தகத்தை பற்றி தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல நடந்த ஒரு உண்மை சம்பவம். கல்கத்தால ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த ஊர்ல ஒரு சின்ன கிராமத்துல இருந்து ஸ்ரீமதி சென் என்ற அம்மா போயிருக்காங்க. அவங்க வங்காளத்துல ஒரு சின்ன கிராமத்துல வசிச்சு வந்திருக்காங்க. அவங்களுடைய வாழ்வ ஆசையை அந்த ரயில்வே அதிகாரிட்ட சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, அவங்க நோய்வாய்ப்பட்டிருக்கிறதாகவும் இன்னும் இரண்டு மாதத்துல அவங்க இறந்து போயிடுவதாகவும் அவருடைய ஆசையை நிறைவேற்றி தருமாறி கேட்டிருக்காரு. அது தன்னுடைய சொத்தெல்லாம் விற்று அவங்க கிராம மக்கள் இந்த உலக அறிவையும் அனுபவத்தையும் பெறணுன்றது தான் அவங்களோட ஆசை. அதை கேட்ட அதிகாரி, இது என்ன முட்டாள்தனமா இருக்கு அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை பரவாயில்ல, கண்டிப்பா என்னுடைய மக்கள் வெளியேறி போகணும், அவங்க இந்த வங்காளத்தை விட்டு வேற எங்கேயுமே போனதில்லை, அவங்க கண்டிப்பா உலக அனுபவத்தை பெறணும், அது மூலியமா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அது போகும், மக்களிடையும் ஒரு நல்ல ஒற்றுமை வரும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டாங்க. அவங்க சொன்னதையும் அந்த அதிகாரி ஒத்துக்கிட்டு ஒரு சின்ன பெட்டியவே அந்த மக்களுக்காக ஏற்படுத்துகிறாங்க. அந்த கிராமத்துல இருந்து நாற்பது பேர் மட்டும் அதுக்கு கிளம்பி போகிறாங்க. மற்ற நாலு பேர் யாருன்னு பார்த்தா ஒரு பெண் மருத்துவர், சமையலுக்கு ஒரு ஆளும், அப்புறம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறதுக்கு ஒரு ஆளும், அது இல்லாமல் பக்கத்தில் கல்கத்தாலேருந்து ஒரு ஆசிரியரும் அவங்களுக்கு துணையாக போனாங்க. இப்படியாக அந்த பயணம் ஆரம்பிக்குது. அதில் அவங்க முதல்ல அந்த கிராமத்துலேருந்து கல்கத்தாவுக்கு போகணுன்னாவே ஒரு ட்ராமில் தான் போகணும். அவங்க எப்பொழுதுமே எவ்வளவு தூரத்தையும் நடந்தே போனனால நாங்கள் நடந்தே போய்க்கிறோன்னு அவங்க போனாங்களாம். அங்கே போனோன்னா அந்த மக்கள் பார்த்த முதல் நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன நகரன்றாங்க இவ்வளோ குப்பையாக இருக்குது, நான் ஒரு விளக்கமாற எடுக்காமல் வந்துட்டேனே, எடுத்துகிட்டு வந்தா இந்த குப்பையிலெல்லாம் முதல்ல கூட்டியிருப்பேன். அப்படியும் அடுத்தது சாலை ஓரத்தில் குடியிருக்கவங்கள பார்த்து ஏன் இவங்களுக்குன்னு ஒரு வீடுகள் இல்லை அப்படின்னும், பயணிகள்னா என்ன, பணத்தை சேர்த்து வச்சுட்டு ஊர் சுற்றி பார்க்குறத ஒரு வேலையாக வச்சுருப்பாங்களா அப்படின்னும் பல ஆச்சரியங்களான கேள்வி. அதில் இன்னொன்று, நம்மளை வெள்ளையர்கள் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, வெள்ளையர்கள் நம்மளோட அதிகமாக இருந்தாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. அவங்க நம்மளோட கம்மியாக இருந்தாங்கன்னா ஏன் நம்மளால் அவங்களோட போராட முடியல, அவங்க ஏன் வெளிநாட்டிலேருந்து குடும்பத்தை விட்டுட்டு இங்கே வந்து நம்ம ஊரை ஆண்டாங்க, இப்படி பல விதமான கேள்விகள். அவங்க பல ஆறுகளையும் ஊர்களையும் ஒவ்வொரு சின்ன சின்ன கிராமங்களையும் சுற்றி பல அனுபவங்களை பெற்றாங்க. இதில் பல இன்னல்களையும் துன்னல்களையும் அடைந்தாலும் ஆனால் அவங்க கண்டிப்பாக அந்த பயணத்தை கைவிடலை. இதற்கிடையில அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. இப்படி போயிட்டு இருக்க பயணத்துல தான் நம்ம எழுத்தாளர் அவர்கள ஒருத்தராக போகிறாங்க. அவங்கள வெளிநாட்டவர் என்று ஒதுக்கி தான் வச்சிருந்தாங்க. ஆனால் கடைசியில போக போக ஒரு மகளை போல சகோதரியை போல அவர்களையும் ஏற்றுக்கிட்டு அந்த பயணத்தை இனிதாக முடிக்கிறாங்க. கடைசியில அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இருக்கிறதுலே வங்காளத்துல இருக்கவங்க தான் உயர்ந்தோன்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா வெளி உலகத்துல பார்த்தோன்னே தான் எவ்வளவு உயர்ந்தவர்களும் அமைதியாகவும் அன்பும் பண்பும் நிறைஞ்சிருக்காங்க, கண்டிப்பா ஒவ்வொருக்குள்ளையும் ஒரு நேசம் இருக்குது அப்படின்னு அவங்க உணர்ந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையும் அன்னையிலிருந்து மாறுச்சு, அவங்க கிராமத்தோட தரமும் உயர்ந்தது அப்படின்னு சொல்லி அழகா முடிச்சிருக்காரு இந்த கதையை. இதை படிக்கிறப்பயே அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணுன்ற ஆவல் அதிகமாயிடுச்சு. கண்டிப்பா இந்த புத்தகம் உங்களுக்கு உலக இலக்கியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற ஒரு நல்ல ஜன்னலா இருக்கும். அது மூலியமா நீங்க இந்த உலகத்தையே காணலாம்.
பயணங்கள் எப்பொழுதுமே ஒரு தொடர்ச்சியே, அதற்கு முடிவே இல்லை. இதற்கு புத்தகங்கள் ஒரு வழிகாட்டி. Bye friends.